அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்த காட்டன் ஷால் வந்து வந்திருக்கு. புதுசாக டிசைன் வந்திருக்கு. இப்போ இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்கு, எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்ட போகிறோம். நீங்கள் கேட்ட மாதிரியே எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி நிறைய சால் வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 400 சால் வந்திருக்கு. இன்ஷால்லா யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் வந்து உடனே ஆர்டர் போட்டுருங்க. தேவையானவங்க கொஞ்சம் எனக்கு இப்போ தேவையில்லை அப்புறமா தேவைன்னா அடுத்த பார்சல் வரும்போது வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க மட்டும் இப்போ கொஞ்சம் சீக்கிரம் ஆர்டர் போட்டுருங்க. என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்கு இதில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு காட்ட முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு டிசைனு, நல்லா பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நார்மல் ஷால் தான் இது, நார்மலாக இருக்கும், பெரிய ஷாலு. இதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். ஆரஞ்சு கலர்ஸ், இந்த பாருங்க கனகாமர கலரு, அதே கனகாமரம் தான். இது வந்து மஞ்சள் கலரு, எல்லோ. இது வந்து பேக் சைடு, இது ஃப்ரண்ட்டு வரும். இது வந்து ரோஸ் கலரு, இந்த நடுவில் இருக்கும். இது வந்து பேக் சைடு, ஃப்ரண்ட்டு லாஸ்ட்டு. இது வந்து லைட் ரோஸு. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஃபோட்டோ இல்லை, யாராக இருந்தாலும் ஃபோட்டோ வீடியோ பார்த்துட்டு உடனே ஃபோட்டோ கேட்குறீங்க. ஃபோட்டோ இல்லை நம்மகிட்ட. வீடியோ பார்த்துட்டு யார் யாரெல்லாம் ஆர்டர் போடுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இதை வந்து போட்டு தரோம். ஃபோட்டோ வேணும்னா கொஞ்சம் லேட்டாகும், அதுக்குள்ளே இது காலியாக போனாலும் போயிடும். அதுக்கு தான் இதில் கொஞ்சம் 2 நிமிஷம் இப்படி காட்டுறது வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்காக தான் இது காட்டுறோம். ஒரே சாலில் கூட 2-3 சால் எடுத்துக்கலாம்.
இந்த கலர்ஸில் வந்து இந்த டிசைன்ஸில் வந்து இவ்வளோ கலர் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காட்டுறேன் பாருங்க. நல்லா பெரிய சாலு, சூப்பராக இருக்குது. நார்மல் சால் தான். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பிரித்து காட்டினோம்ல அந்த கலர் இது. இதுலேயே 2-3 பீஸ் கூட வேணால் வாங்கிக்கலாம். ஒரே கலரில் ஒரே டிசைனில் 2-3 பீஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா பெருசாகவே இருக்குது. இருக்கும். சால் உடனே வேணுன்றவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ஆர்டர் போட்டுக்கலாம். ஃபோட்டோ கொடுங்க அப்படின்றீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்களா, ஃபோட்டோ எடுக்க முடியல. அதனால் உடனே வேணுன்றவங்க ஃபுல் வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. அது மாதிரி பாருங்க, ஒரே கலரில் எத்தனை கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்க. செம்மையாக இருக்குது, நல்லா பெருசாகவே இருக்குது. நார்மல் ஷாலு 2 மீட்ரு வராது, 2 மீட்டரை விட கம்மி, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 2 மீட்டர் ஷால்னு வச்சுக்கோங்க. இதில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆரஞ்சு கலர், இது ஃப்ரண்ட், இது பேக் சைடு. ஆரஞ்சுலேயே வேணாலும் 2 எடுத்துக்கலாம். இது ரோஸ் கலரு, டார்க் ரோஸு. ரோஸ்லேயே கூட 2 3ன்னு கூட எடுத்துக்கலாம். இது எல்லோ கலர், இது கனகாமர கலர், இது வெந்தய கலரு, இது மயில் பச்சை, ராமா கிரீன் சொல்லுவாங்க. இது வந்து லைட் ரோஸு. இது சாண்டல் கலர். இது வந்து ஹோல்சேல் ரேட்டு வேணும் வேணுங்கிறாங்க. ஹோல்சேல் ரேட்டு நம்ம வந்து 100 ரூபா தான் தரோம். 100 ரூபாய்க்கு கீழெல்லாம் இந்த ஷால் வந்து சேல்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப ப்ராஃபிட் வந்து ரொம்ப கம்மியான இது வந்து இதான். 100 ரூபான்னு விற்றாலே ஒன்றுமே கிடைக்காது. அதில் 5 ரூபா 10 ரூபா அவ்வளோதான் கிடைக்கும். இந்த கலெக்ஷன் பார்த்தாச்சு. அடுத்த கலெக்ஷன், அடுத்த டிசைனை பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா பெருசாகவே இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், அகலமும் பெருசாக தான் இருக்குது. நார்மலான சால் சூப்பராக இருக்குது. இதில் பிரித்து காட்டணும்ல அந்த டிசைன் இது. எல்லோ கலர், எல்லோலேயே 2-3 கூட எடுத்துக்கலாம். வேறு பாருங்க, வெந்தய கலர் இது. வேறு பாருங்க, அதே மாதிரி வெந்தய கலர் தான் இருக்கும். இது வந்து சாண்டல் கலரு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம என்ன ஆஃபர் போட்டாலும் என்ன வீடியோ போட்டாலும் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து சேரும். பிஸ்தா கிரீனு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் வீடியோ வரல வீடியோ வரலங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ண தெரியலன்னா யார்ட்டையாவது கூப்பிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி. காட்டன் ஷால் சூப்பராக இருக்கு பாருங்க. ஆரஞ்சு கலரு, இது லைட் ரோஸு. அடுத்த கலெக்ஷன் லாஸ்ட் கலெக்ஷன் தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா பெருசாகவே இருக்குது. பியூர் காட்டன் சூப்பராக இருக்குது. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம்.
இது வந்து பார்ட்ரு பின்னாடி, முன்னாடி வந்து இதாக இருக்கும், டிசைனாக இருக்கும், பின்னாடி பார்ட்ரு வரும். ஒரே பீஸில் கூட 2 எடுத்துக்கலாம், 3 எடுத்துக்கலாம், 4 எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க. ஒரு பீஸ் வந்து 99 ரூபா தான். எத்தனை பீஸ் எடுத்தாலுமே ப்ளஸ் ஷிப்பிங் வந்து 50 ரூபா தான். வேணுன்றாங்க சீக்கிரம் ஆர்டர் போடுங்க. இந்த பாருங்க, ஒரே கலரில் எத்தனை வேணால் எடுத்துக்கலாம். இது அதே மாதிரியே இன்னொரு கலர், வேறு கலர் இது. நிறைய பேர் வீடியோ பார்க்கவே மாட்டீங்க, ஆனால் ஃபோட்டோ மட்டும் வேணும் வேணுங்கிறீங்க. வீடியோ பார்த்துட்டு முழுசாக டீட்டெயிலை கேட்டுட்டு அப்புறமாட்டு ஆர்டர் போடுங்க. 99 ரூபாங்கிறேன். திரும்பியும் கமெண்ட்டில் எவ்வளோ, how much, எவ்வளோ ரேட்டு, என்ன ஊர் அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் வந்து காட்டுமன்னார் கோயில், லால்பேட்டை, சிதம்பரம் பக்கத்தில் இருக்குது. காட்டுமன்னார் கோயில் இந்த சைடு எங்கள் ஏரியாவிலேருந்து 2 கிலோமீட்டர் வரும். இந்த சைடு வந்து 20 கிலோமீட்டர் வந்து சிதம்பரம் வரும். நடுவில் நம்ம லால்பேட்டைன்ற ஊரில் இந்தியன் பேங்க் ஆப்போசிட்டில் இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் இறங்கி இந்தியன் பேங்க் எங்கே இருக்குன்னு கேட்டால் கூட சொல்லுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை இருக்குது. இன்ஷால்லா நேரில் வரதா இருந்தால் வாங்க, நிறைய எடுத்துகிட்டு போகலாம். இதே டிசைனில் ரோஸ் கலரு, ரோஸில் வேணாலும் எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆரஞ்சு கலரு, சாண்டல் கலரு, அதே சாண்டல் தான். இது ரோஸ் கலரு. ரோஸில் கூட நிறைய எடுத்துக்கலாம். சில பேர் ரோஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் சில பேருக்கு. ரோஸில் வேறு நிறைய கூட எடுத்துக்கலாம். இது மஞ்சள் கலர், எல்லோ கலர். வயசானவங்களுக்கு வந்து எல்லோ நிறைய கேட்பாங்க, வேணுன்றவங்க எல்லோ எடுத்துக்கோங்க. இது வந்து ராமா கலரு. ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பெருசாகவே இருக்குது. சூப்பராக இருக்குது ஷாலு, நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் எத்தனை ஷால் வேணாலும் எடுத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
எத்தனை சால் எடுத்தாலுமே ஷிப்பிங் 50 ரூபா தான். தைரியமாக ஆர்டர் போடலாம். Cash On Delivery கிடையாது. Cash On Delivery இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. Cash On Delivery கிடையாது. நம்ம வந்து அப்ளிகேஷன் வச்சிருந்தா தான் Cash On Delivery தர முடியும். மீஷோ, ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் Cash On Delivery தர முடியும். ஆனால் நம்மகிட்ட வந்து அந்த ஆப்லாம் இல்லை. ஆனால் நம்ம டேரெக்டாக கடையிலேருந்து இப்போ அனுப்புறதால Cash On Delivery கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட்டு தான். சிஓடி தான் வேணும்னா ஆர்டர் வேணாம், ஆர்டர் பண்ணாதீங்க தயவுசெய்து. அப்புறம் ஆன்லைனு Gpay, Phonepe இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, நாங்கள் பணம் போடுறோம் அப்படின்னு சொன்னால் கூட அக்கௌண்ட் நம்பர் தரோம் இன்ஷால்லா. அதில் பணம் போட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.